அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய சமூக நீதி கட்சியின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் முனைவர் மா. வெங்கடேஷ்குமார் BA LLB அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் பிரஷர் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்தல் நாள் ஏப்ரல் 19 வெள்ளிக்கிழமை. மறவாதே, நமது சின்னம் பிரஷர் குக்கர். நமது வேட்பாளர் முனைவர் மா. வெங்கடேஷ்குமார் BA LLB அவர்கள். வாக்களித்தீர் பிரஷர் குக்கர் சின்னத்தை வெற்றி பெற. நீர்நிலைகளை தடுப்பணைகளை கட்டிட, மது, புகையிலை, போதைப் பொருட்களை முற்றிலுமாக தடை செய்ய வாக்களி.
எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. இதே போல தேர்தல் டைம்ல அனைத்து கட்சியும் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வருது. நீங்களும் அந்த டைம்ல எதுவுமே கொடுக்குறாங்களே, என்ன கொடுக்குறாங்கன்றத அதை மட்டும் நீங்க பார்த்துட்டு உங்களுடைய வருங்காலத்தில் உள்ள சந்ததிகளுடைய குழந்தைகளுடைய பிரச்சனை நீங்க பாக்குறது கிடையாது. இன்னைக்கு இந்த மக்களுடைய இன்னை வரைக்கும் பொருளாதாரத்துல நலிவடைஞ்ச மக்களாகவும் கல்வியில நலிவடைஞ்ச மக்களாகவும் தொடர்ந்து இந்த மக்கள் வந்து எந்த ஒரு முன்னேற்றம் அடையாத மக்களாகவும் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, வரிசையாக அரசியல்வாதிகள் அவருடைய ஆதாயத்துக்காக மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டு கேட்க வராங்க ஒழிய உங்களுக்கு ஏதாவது நல்ல செய்யணுங்கிற காரணத்துல வர்றது கிடையாது. அதனாலதான் தொடர்ச்சியாக இந்த அரசியல் கட்சிகளை தொடர்ந்து எதிர்த்துட்டு வரோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா எங்கேயும் ஒரு சமூக சிந்தனையோட யாருமே நடந்துக்கிறது கிடையாது. அதே போல சமூக நீதி எங்கேயுமே கிடைக்கப்படுறது கிடையாது, சமநீதி கிடைக்கப்படுறது கிடையாது. மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் இது வரைக்கும் யாருமே செஞ்சு கொடுக்கறது கிடையாது. அதை எதிர்த்து தான் இந்த பெரிய அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும், இந்த மக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. தொடர்ந்து குடிதண்ணி பிரச்சனை, சாலை பிரச்சனை, வீடு கிடையாது, இடம் கிடையாது, பட்டா கிடையாது. அரசாங்க இடத்துல வந்து பட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த பட்டா போடுறது கிடையாது. இது போல அடிப்படை விஷயங்களை செஞ்சு தரது கிடையாது. பள்ளிக்கு போகக்கூடிய பசங்களுடைய அடிப்படை விஷயங்களும் இது வரைக்கும் செஞ்சு தரது கிடையாது. அதுக்கான அடிப்படை விஷயங்கள் இங்க இல்லைங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடிய பரவலாக இருக்கக்கூடிய பிரச்சனையா பார்க்கப்படுது. எனவே இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பாடம்.